ஜெபிக்கும் பொழுது ஆவிக்குரிய கண்களை தேவன் திறக்கின்றார். எலிசாவும் தன்னுடைய வேலைக்காரனும் ஒரே சேனையை தான் பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இருவரும் வித்தியாசமாக பார்த்தார்கள். எலிசாவின் வேலைக்காரன் அந்த சேனையை வெறும் இயற்கை மண்டலத்தில் தான் அவன் பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் எலிசாவோ அந்த சேனையை வெறும் இயற்கையின் மண்டலத்தில் மாத்திரம் பார்க்கல, ஆவிக்குரிய மண்டலத்திலையும் அவன் பார்த்து கொண்டிருந்தான். அதுதாங்க வித்தியாசம். எலிசாவுக்கும் அவனுடைய வேலைக்காரனுக்கும் வித்தியாசம் என்னன்னா, எலிசா அவன் வேலைக்காரன் அந்த ஒன் டைமென்ஷன்ல தான் அவனுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தான். ஆனா எலிசாவோ அந்த சூப்பர் நேச்சுரல் டைமென்ஷன்ல அவருடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தார். ஏன்னா அந்த வேலைக்காரன் அவன் பதற்றம் அடைந்து எலிசா இடத்துல வரான். ஐயோ எஜமானனே, நமக்கு விரோதமாக இவ்வளோ ஒரு பெரிய சேனை இருக்கின்றது என்று அவன் பதற்றத்தோட சொல்லும் பொழுது எலிசா அவனை பார்த்து சொன்ன வார்த்தை என்னங்க? பயப்படாத, நம்மோடு கூட இருக்கின்றவர்கள் அவர்களை காட்டும் அதிகம் என்று அவர் பார்த்து சொன்னப்போ நான் நினைக்கிறேன் வேலைக்காரன் கொஞ்சம் தலையை சொரிஞ்சிருப்பாரு. என்னடா ஆச்சு, நம்மளுடைய தீர்க்கதரிசிக்கு இன்னைக்கு காலைல எழுந்திருக்கும் போது தலையை ஏதாவது இடிச்சுக்கிட்டாரா, என்ன பிரச்சனைன்னு அவர் யோசித்திருப்பார். ஏன்னா அவர் சொன்ன வார்த்தைகளுக்கு அங்க ஒரு பொருத்தமான ஒரு காரியம் காணவில்லை. ஏன்னா அவர் சொல்றாரு, அவர்களை காட்டிலும் நம்மோடு கூட இருக்கின்றவர் இன்னும் அதிகம் சொன்னாலும் அங்க இயற்கையா அவன் பார்த்து கொண்டிருந்த பொழுது அந்த சேனையை தான் அவன் பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுதுதான் அவன் அந்த பதற்றம் அடைந்த பொழுது எலிசா அவனை பார்த்து ஜெபிக்கின்றார், ஆண்டவரே இவனுடைய கண்களை திறந்திரலும் என்று அவர் ஜெபிக்கின்றார். அவன் குருடாய் இருந்த நிமித்தம் அவனுடைய கண்களை திறந்துரும் என்று அவன் ஜெபிக்கல. அவன் நல்லா தான் பார்த்து கொண்டிருந்தான். அந்த சிறிய சேனையை அவன் பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் எலியா ஜெபித்த ஜெபம், ஆண்டவரே அவன் இதுவரைக்கும் இயற்கையில பார்த்து கொண்டிருக்கின்றான், இப்பொழுது அவனுடைய ஆவிக்குரிய கண்களை திறந்திரலும் என்று அவன் ஜெபித்த உடனே அந்த வேலைக்காரன் திடீர்னு சுத்தி பார்க்கிறான். அவர்களை சுத்திலும் அக்னி மதிலை போல தேவ தூதர்கள் சேனையை போல நின்ற பொழுது அவனுக்குள் அவனுடைய சூழ்நிலை மாறினதை அவன் உணர்கின்றான். நான் உங்களை பார்த்து சொல்றேன், இதுதாங்க ஆவிக்குரிய மண்டலத்துல பார்க்கக்கூடிய ஒரு வல்லமை என்று நான் சொல்லுவேன். பல நேரத்துல நமக்கு விரோதமாக வரக்கூடிய பல பிரச்சனைகள் வெறும் இயற்கை மண்டலத்துல மாத்திரம் இல்லைங்க. அவனுடைய வார்த்தை சொல்லுகின்ற நாம் யுத்தம் செய்யும் பொழுது வெறும் மாம்சத்திற்கும் ரத்தத்திற்கும் நம்ம யுத்தம் செய்வதில்லை. துரைத்தனங்களோடு ஆவிக்குரிய மண்டலத்தில் உள்ள பல காரியங்களுக்கு விரோதமாக நாம் யுத்தம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகையால் நாம் ஜெபிக்க ஆரம்பிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் வந்து நம்முடைய ஆவிக்குரிய மனக்கண்களை திறந்து நாம் வெறும் இயற்கையான காரியங்களை மாத்திரம் பார்க்காமல் ஆண்டவருடைய அந்த பரமண்டலத்தில், அந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட மண்டலத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற காரியங்களை பார்க்கும்படியாக பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு கண்களை திறப்பாராக. ஆண்டவர் யாரெல்லாம் ஜெபிக்க ஆரம்பிக்கின்றோமோ அவருடைய நோக்கங்களை நமக்கு வெளிப்படுத்த ஆரம்பிக்கின்றார். தானியேலு கூட அதான் நடந்தது. அவர் ஜெபித்துக் கொண்டே இருந்தார், ஜெபித்துக் கொண்டே இருந்தார். 21 நாட்கள் ஜெபித்துக் கொண்டிருந்தார். அதற்கு பிறகு தேவதூதன் வந்து சொல்றான், நீ ஜெபித்த அந்த முதல் நாளிலிருந்தே உனக்கு பதில் அனுப்பப்பட்டது, ஆனாலும் நீ பார்க்காத ஒரு ஆவிக்குரிய மண்டலத்தில் ஒரு யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் நீ ஜெபித்துக் கொண்டிருந்த நிமித்தம் அந்த யுத்தத்தில் நான் போராடி இன்றைக்கு உனக்கு முன்பதாக அந்த பதிலை நான் கொண்டு வந்து நிற்கின்றேன் என்று அந்த தேவதூதன் பார்த்து சொல்றான். இன்றைக்கு நான் உங்களை பார்த்து சொல்றேன், நீங்க உங்களுடைய பிரச்சனை நீங்க சும்மா லேசா நினைச்சிடாதீங்க. பல நேரங்கள் ஆவிக்குரிய மண்டலத்தில் பல காரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. நீங்களும் நானும் ஜெபத்தில் தரித்திருக்கும் பொழுது, ஆண்டவரே நான் போராடி ஜெபிக்க போறேன், எனக்கு விரோதமாக இருக்கின்ற இந்த தடைக்காக நான் போராடி ஜெபிக்க போறேன், நான் விட்டு கொடுக்க மாட்டேன். என்னுடைய புருஷனுடைய ரட்சிப்புக்காக நான் விட்டு கொடுக்க மாட்டேன், என்னுடைய பிள்ளைகள் ரட்சிப்புக்காக நான் விட்டு கொடுக்க மாட்டேன். நான் தொடர்ந்து போராடி ஜெபித்து கொண்டே இருக்கும் பொழுது ஆண்டவர் சொல்றார், நீ ஜெபி ஜெபி ஜெபி, ஜெபிக்க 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 அந்த ஆவிக்குரிய மண்டலத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. நான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். நீ பார்க்காத ஒரு காரியம் நடந்து கொண்டிருக்கின்றபடியால் நான் உன் கண்களை திறந்து ஆவிக்குரிய காரியங்களையும் பார்க்கும்படியாக நான் உனக்கு கிருபை தருவேன் என்று தேவன் சொல்லுகின்றார்.